பெப்ரவரி முதலாம் தேதி முதல் வாகனங்கள் இறக்குமதி அனுமதி வழங்கிய ஜனாதிபதி. அர்ச்சுனா எம்பியிடம் நூறு மில்லியன் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல். கல்வி தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் பதவியிலிருந்து விலகத் தயார், நாமல் சவால். மட்டக்களப்பில் பிரதான பாலங்கள் புனரமைக்கப்படுமா? சாணக்கியன் கேள்வி. கல்வி தகமைகளை சபையில் முன்வைத்த சஜித் போலி என நிரூபித்தால் பதவி விலகத் தயார், அதிரடி அறிவிப்பு. அனுர அரசின் அதிரடி, முன்னாள் அமைச்சரின் பெருந்தொகை பணத்துடன் வங்கி கணக்குகள் முடக்கம். யாழில் எலிக்காய்ச்சலால் நூற்று பத்து பேர் பாதிப்பு. நாடாளுமன்றில் ஏற்பட்ட சர்ச்சை நிலை, அர்ச்சுனாவின் செயலை சபையில் பகிரங்கப்படுத்திய அனுர தரப்பு. நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையும் கைச்சாத்திடவில்லை, விஜித ஹேரத் தெரிவிப்பு. அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் முன்னெடுக்கும் பரிவர்த்தனைகள் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் அக்கறை செலுத்தவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எக்கனாமிக் டைம்ஸ் ஊடகத்திற்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாங்கள் அடிப்படையில் எங்கள் முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி பற்றி அக்கறை கொண்டுள்ளோம். அதானி குழுமம் ஏனைய நாடுகளுடன் எவ்வாறு செயற்படுகின்றார்கள் என்பதில் இலங்கை அக்கறை கொள்வதில்லை. அதானி நிறுவனம் நாட்டில் எவ்வாறான பணிகளை முன்னெடுக்கிறது என்பது குறித்தே கவனம் செலுத்துவோம். முயற்சிகளுக்கு ஏற்ற வகையில் பணியாற்றியிருந்தால் அதானி குழுமத்துடன் இணைந்து பணியாற்றுவதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இலங்கையில் முக்கியமான முதலீடுகளை கொண்டுள்ள அதானி குழுமத்திற்கு எதிராக அமெரிக்காவில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை அரசாங்கம் அதே கோணத்தில் அந்த நிறுவனத்தை பார்க்காது. கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்தின் அபிவிருத்தி திட்டத்தை முன்னெடுக்கும் அதானி குழுமம் எரிசக்தி துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறது. எனினும் துரதிருஷ்டவசமாக சுற்றுச்சூழல் அக்கறை கொண்டவர்களால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள குறித்த வழக்கில் நன்மை தீமைகள் மற்றும் மக்களின் ஒருமித்த கருத்து ஆகியவற்றை நாங்கள் கவனத்தில் கொள்வோம். பின்னர் எது சிறந்தது என்பதை பரிசீலிப்போம் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் இன்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய நாமல், சட்டப்பட்டம் பெறுவது தொடர்பான பரீட்சையில் எனக்கு தனிப்பட்ட ரீதியிலான முறையில் கண்காணிப்பு இடம்பெற்றதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அது முற்றிலும் தவறான கருத்து. அதை நான் நிரூபிக்க தயாராக உள்ளேன். எனினும் அவ்வாறு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுகிறேன். மேலும் அது பொய் என்றால் உங்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் அவர்களின் பதவிகளிலிருந்து விலகுவார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்காம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் நாட்டின் அந்நிய செலாவணியை பதினைந்து தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் விசேட உரை நிகழ்த்துகையிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். பொது தேர்தலின் பின்னர் சர்வதேச நாணய நிதியத்துடன் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பித்ததாகவும் அதில் இரண்டாம் மீளாய்வில் இணங்கிய விடயங்களில் பல திருத்தங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். உழைக்கும் போது அறவிடப்படும் வரி ஒரு லட்சம் என்ற வரையறை மூன்றாம் மீளாய்வின் போது ஒன்றரை லட்சம் என அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் ஒன்றரை லட்சம் மாதாந்தம் சம்பளம் பெறுவோருக்கு நூறு வீதம் வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். இரண்டு லட்சம் சம்பளம் பெற்றுக்கொள்ளும் ஒருவருக்கு எழுபத்தொரு வீத வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டரை லட்சம் சம்பளம் பெற்றுக்கொள்ளும் ஒருவருக்கு அறுபத்தொரு வீத வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளதோடு மூன்று லட்சம் சம்பளம் பெறும் ஒருவருக்கு நாற்பத்தி ஏழு வீத வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளது. மூன்றரை லட்சம் சம்பளம் பெற்றுக்கொள்ளும் ஒருவருக்கு இருபத்தைந்து தசம் ஐந்து வீத வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இதற்கிணங்க அதிக வருமானம் பெறும் ஒருவருக்கு குறைந்த நிவாரணமும் குறைந்த சம்பளத்தை பெறும் ஒருவருக்கு அதிக நிவாரணமும் கிடைக்கும் வகையில் உழைக்கும் போது அறவிடும் வரையில் திருத்தம் மேற்கொள்ள இணங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார். அத்துடன் தனிநபர் வருமான வரி முதலாம் கட்டம் ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உரிய திட்டத்தின் பிரகாரம் தனியார் வாகன இறக்குமதிக்கு அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து அனுமதி வழங்குவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தாமதமின்றி உர மானியத்தை வழங்குவதற்கான கலந்துரையாடலை ஆரம்பித்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார். தாம் முன்வைத்துள்ள கல்வி தகமைகள் போலியானவை என நிரூபித்தால் நாடாளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அரசியல் பதவிகளிலிருந்து விலக தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது கல்வி தகமைகளை இன்று சபையில் சமர்ப்பித்தார். தனது முன்பள்ளி கல்வியை செயின்ட் பிரிட்ஜஸ் கான்வென்டிலும் ஆரம்ப கல்வியை புனித தோமஸ் ஆரம்ப பாடசாலையிலும் தரம் ஆறு முதல் தரம் ஒன்பது வரை ரோயல் கல்லூரியிலும் கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். பின்னர் அவர் இங்கிலாந்தில் உள்ள மில்ஹில் கல்லூரியில் படித்ததாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டில் அந்த நாட்டில் பொது தேர்வுக்கு தோற்றியதாகவும் தேர்வில் இரண்டு ஏ, இரண்டு பி மற்றும் மூன்று சி பெற்றதாகவும் பெறுபேறுகளை காண்பித்தார். அத்துடன் உயர்தர பரீட்சையில் இரண்டு பி சித்தியும் ஒரு சி சித்தியும் பெற்று சித்தியடைந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். லண்டன் பொருளாதார மற்றும் அரசியல் விஞ்ஞான பள்ளியில் நுழைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாம் ஆண்டு உயர்தர பரீட்சை பொறுப்பேறுகளின் அடிப்படையில் தனது பட்டப்படிப்பை முடித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். பின்னர் அவர் அமெரிக்காவில் உள்ள மேரிலாண்ட் பல்கலைக்கழக கல்லூரி பூங்காவில் சேர்ந்தார் மற்றும் பொது மேலாண்மை குறித்த முதுகலை படிப்பில் சேர்ந்தார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் இணைந்து முதுகலை பட்டம் கற்றதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பாலங்களை புனரமைப்பது மாகாண சபைக்குட்பட்ட விடயம் என்றால் அது இப்போதைக்கு சாத்தியமில்லாத விடயம் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்விலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், மாகாண சபைகளும் கூட மத்திய அரசாங்கம் வழங்கும் நிதிகளை பெற்றுத்தான் இயங்குகின்றன. மாகாண சபைகளுக்கும் நிதியை நேரடியாக பெற்றுக்கொள்ளும் அதிகாரமும் இல்லை. அதற்காகத்தான் மாகாண சபைகளுக்கு அதிகாரத்தை வழங்குமாறு நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் எழுவான்கரை, படுவான்கரை என்பது ஒரு களப்பு சார்ந்த விடயம். அந்த மக்கள் நிதி இல்லாதபடியால் தொடர்ச்சியாக அசௌகரியத்திற்குள்ளாகி வருகின்றனர். எனவே உங்களுடைய காலத்தில் அதை செய்வித்தால் நன்று. ஆனால் நீங்கள் கூறுவது போல் மாகாண சபையை கூட செய்வதென்றால் அது முடியாத காரியம். எனினும் இந்த பாலத்தை கடப்பதற்கு தற்போது படகு சேவை நடத்தப்படுகிறது. அரசினால் நடத்தப்படும் இந்த சேவைக்கு மக்களிடமிருந்து பணம் அறவிடப்படுகிறது. இந்த படகு சேவையில் செல்லும் மக்கள் மிகவும் ஏழ்மைக்குட்பட்டவர்கள் என தெரிவித்தார். வைத்தியர் சத்தியமூர்த்தியை யாழ் போதனா வைத்தியசாலை பொறுப்புகளில் இருந்து அகற்றுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில்,
මන්ත්‍රීතුමා. Uh, very good morning to the Honorable Speaker uh, and to the uh, co-members of the Parliament. Um, I would like to mostly speak in Tamil because my people from the north is looking at this uh, speech today. Um, I am bringing this uh, very important public issue to the Parliament. Uh, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது uh, வடக்கு, அதாவது uh, அனுராதபுரம் தொடக்கம் uh, வடக்கு வரைக்கும் உள்ள uh, முழு மக்களுக்கான சேவையை வழங்கு வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் அஹ், அஹ், சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் எங்களோட வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும், அதாவது அஹ், தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு அஹ், அஹ், நோ- அஹ், வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் அஹ், தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு அஹ், தொலைபேசி அழைப்பெடுத்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அஹ், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து அஹ், பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் அஹ், கவலைக்குரிய விடயம் என்னவெனில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் அஹ், காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அஹ், அவர் என்னுடைய அஹ், மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். அஹ், அஹ், என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் அஹ், நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய அஹ், வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திரட்டுமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே அஹ், வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு அஹ், ஒரு ஒரு தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர தொ- என்ன- எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பது கூட தயாராக இருக்கிறேன். மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவரும் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு அஹ், நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன்.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර කරුණාකර.
இடையில் குறுக்கிட்ட சபாநாயகர் அர்ச்சுனாவை பார்த்து சபையில் உரையாற்றுவதாக சமர்ப்பித்த யோசனைகள் குறித்து மாத்திரம் உரையாற்றுமாறும் பலமுறை எச்சரிக்கை விடுத்தார். எனினும் என்னால் சபையில் கருத்துக்களை முன்வைக்க முடியவில்லை என்றும் அதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படாது என்றால் எம்மிடம் கூறுங்கள், நான் சபைக்கு வரவில்லை, வீட்டில் இருக்கிறேன் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சபைக்கு தெரிவித்தார்.
அத்துடன் சபைக்கு பொருத்தமற்ற விடயங்களை அங்கு முன்வைத்ததால் சபையில் சர்ச்சை நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிடும் விடயங்களை கருத்தில் கொள்ளாது மீண்டும் மீண்டும் கடும் தொனியில் அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உரையாற்றிய போது குறுக்கிட்ட சபை முதல்வர், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே, நீங்கள் கிண்ணியாவில் ஒரு அரசியல் மேடையில் இருந்தீர்களே, யாருடைய அரசியல் மேடை அது, யாருடைய மேடையில் நீங்கள் இருந்தீர்கள் என்று நகைச்சுவையான தொனியில் கேட்டபோது சபையில் இருந்த ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நகைத்தனர். இதனையடுத்தே தனது வாக்குவாதத்தை தவிர்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அமைதியானார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியால் இன்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை நூற்று பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் அறிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இருபத்தெட்டு பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. இதுவரை யாழ் மாவட்டத்தில் இந்த நோய் காரணமாக ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. நேற்று வரை ஏறத்தாழ ஏழாயிரத்து இருநூறு பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் காய்ச்சல் நோயாளர்களை இனம் காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் உள்ள கால்நடைகளில் இக்கிருமி தொற்று உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திலிருந்து குழு ஒன்று யாழ் மாவட்டத்திற்கு இன்று வருகை தந்துள்ளது. இக்குழு பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளுக்கு சென்று கால்நடைகளிலிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு குருதி மாதிரிகளை எடுத்துச் செல்ல உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையும் இந்தியாவுடன் தற்போதைய அரசாங்கம் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்தியாவுடன் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் பிணைப்புகளை ஏற்படுத்திக் கொண்டால் ஏனைய நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது சிக்கலை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சியாக இருக்கும் போது தேசிய மக்கள் சக்தி கூறியது. எனினும் தற்போது இந்தியாவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்க இணக்கம் தெரிவித்த எட்கா உடன்படிக்கையை கைச்சாத்திட்டார். இந்த நிலையில் இந்தியா தொடர்பிலும் எட்கா தொடர்பிலும் முன்னதாக தெரிவித்த கருத்தை தேசிய மக்கள் சக்தி தற்போது மீள பெறுமா என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பினார். இதன்போது கருத்துரைத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், உள்நாட்டில் மின்சக்தி உற்பத்தி செய்வதாகவும் மேலதிக மின்சக்தியை பிம்ஸ்டெக் அமைப்பின் பொருளாதார ஒத்துழைப்புடன் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாகவும் நாம் முன்னதாக கூறியிருந்தோம். இதனூடாக இலங்கைக்கு அந்நிய செலாவணியை ஈட்டுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். அதனை விடுத்து நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் கைச்சாத்திடவில்லை. இந்திய பிரதமருடன் ஜனாதிபதி இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் மின்சக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்கொண்டு செல்லப்படும் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒரு உடன்படிக்கையும் கைச்சாத்திடவில்லை என விஜித ஹேரத் தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் வங்கி கணக்குகளை ஒரு வார காலத்திற்கு முடக்குமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெலவுக்கு சொந்தமான நடைமுறை நிலையான வைப்பு கணக்குகள் ஆகிய இரண்டையும் முடக்குவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு வார காலத்திற்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைநீக்க உத்தரவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மேலும் நீடிக்க எதிர்பார்ப்பதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக இதற்கு முன்னர் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, உறவினர்கள் என பலரின் சொத்துக்களை முடக்க கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது.